வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இது உண்மையாக இருக்கணும், எல்லாருக்குமே இந்த உயர்வு கிடைக்கணுங்கிறது தான் மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். ஸோ என்னங்கிறத பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்குள் அனைத்து EPFO உறுப்பினர்களுக்கும் 3000 குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். 3000 குறைந்தபட்ச EPFO ஓய்வூதிய உயர்வு. நாடு முழுவதும் உள்ள மில்லியன் மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்களை பாதுகாக்கும் வகையில் இந்திய அரசாங்கம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்குள் அனைத்தும் பயனடைவார்கள். இது ஓய்வு பெற்ற பணியாளர்களின் நிதி நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அடிக்கோட்டு காட்டுகிறது. இந்த அதிகரிப்பு ஓய்வூதியதாரர்களுக்கு சிறந்த நிதி பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களில் பலர் ஓய்வுக்கு பிறகு இந்த வருமானத்தை பெரிதும் நம்பியுள்ளனர். குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை 3000ஆக உயர்த்தும் முடிவு இந்தியாவில் ஓய்வு பெற்றவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை நோக்கமாக கொண்ட பரந்த பொருளாதார சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாகும். நாட்டில் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு மற்றும் பணவீக்க விகிதங்களுடன் ஒத்துப்போவதால் இந்த மாற்றம் மிகவும் கணிசமான நிதி மெத்தையை வழங்கும். இந்த முயற்சி ஒரு நிதி வரப்பிரசாதம் மட்டுமல்ல, நாட்டின் பொருளாதாரத்திற்கும் தங்கள் உற்பத்தி ஆண்டுகளை பங்களிப்பில் செலவிட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு மன உறுதியையும் அதிகரிக்கும். தற்போது உள்ள ஓய்வூதிய தொகை அவர்களின் மாதாந்திர செலவுகளை ஈடுகட்டுவதில்லை. இதனால் நிதி நெருக்கடி ஏற்படுகிறது. 3000ஆக உயர்த்தப்பட்டிருப்பது ஓய்வு பெற்றவர்கள் கண்ணியமாகவும் வாழ்க்கையை நடத்துவதற்கான தொடர்ச்சியான கவலை இல்லாமல் வாழவும் உறுதி செய்கிறது. ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த ஓய்வு ஊதியங்கிறத அதிகரிக்கணும். இதுதான் எல்லாருடைய ஆசையும். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த சந்திப்போம்.